தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வணக்கமும் என் பேர் கோபிநேனர் திரைப்பட இயக்குநராக இருக்கிற என்னுடைய கிராமம் வந்து காட்டூர் கிராமம் காட்டூர் கிராமம் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் மீனூர் ஒன்றியத்தில் பொன்னேரி தொகுதியில் இருக்குது இந்த காட்டூர் கிராமத்தில் அதனுடைய ஒரு ஏரி ஒன்று இருக்குது இந்த ஏரி வந்து தமிழகத்தில் இருக்கிற பத்து ஏரிகளில் மிக முக்கியமான ஏரிகளில் இது ஒரு ஏரி மிகப்பெரிய நீர்ப்பரப்பை கொண்ட ஏரி இது இந்த ஏரியை சுற்றி பல்வேறு கிராமங்கள் இருக்கிறது அந்த பல்வேறு அந்த ஏரியை சுற்றி இருக்கிற பல்வேறு கிராமத்தில் பல்வேறு தரப்பட்ட மக்களும் நாங்கள் ஒரு சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய எல்லா பெருமான்மையான எங்களுடைய வாழ்க்கை ஆதாரமே வந்து விவசாயம்தான் இந்த ஏரி நீரை நம்பி தான் அந்த பல்வேறு கிராமங்கள் அங்கே இருக்கிற உளவுக்குடி மக்கள் எல்லாருமே இந்த ஏரி நம்பி தான் இருக்கிறோம் வெறும் குடிநீர் தேவை அல்லாது மற்ற எல்லா தேவைகளும் இந்த ஏரியை நாங்கள் நாங்கள் நம்பியிருக்கிறோம் இது மனிதருடைய தேவை மட்டுமல்லாது நாங்கள் வளர்க்கிற ஆடு மாடுகளுக்கும் இந்த ஏரி தான் மிகப்பெரிய நீராதாரமாகவும் உயிராதாரமாகவும் இருக்குது இப்போ சமீபத்தில் இந்த ஏரியில் மண்ணெடுக்கிறதுக்கான வேலை வந்து துவங்கி இருக்குது அப்போது நாங்கள் வந்து இந்த ஏரியில் மண் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு மாத காலமாக நாங்கள் வந்து பல்வேறு கோரிக்கை மனுக்களை வந்து அதிகாரிகளை சந்தித்து கொடுக்குறோம் போஸ்டர்ஸ் ஓட்டுறோம் கைப்பிரதிகள் கொடுக்குறோம் எல்லாமே கொடுக்குறோம் எந்த சூழ்நிலையும் இந்த ஏரியில் மண் எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு இதுவை வந்து நாங்கள் வற்புறுத்திக்கிட்டே இருக்கிறோம் தொடர்ந்து ஆனால் எங்கள் கோரிக்கைகளை இது வரைக்கும் எந்த அதிகாரிகளும் எங்களை வந்து சரி சரி கோரிக்கைகளை சரி சேர்க்க கூட பரவாயில்ல இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நாங்கள் இந்த ஏரியை நம்பி வாழ்கின்ற விவசாய மக்கள் நாங்கள் அப்படி இருக்கும்போது எங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிற ஒரு ஏரியில் மண்ணெடுக்கிறதுக்கான வேலைகள் இதை தோங்கும்பொழுது இந்த மக்களுடைய அபிப்பிராயங்களை கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த ஏரியை மண்ணெடுக்கிறதுக்கு அனுமதிக்கின்ற அதிகாரிகள் சிந்திக்கணுமா வேணாம் ஐயா கொஞ்சம் நீங்கள் தயவு சேர்ந்து உங்களுடைய உங்ககிட்ட உங்கள் பணிவான ஒரு கோரிக்கையாக நாங்கள் விற்கிறோம் இது வந்து கம்ப்ளைண்ட் கிடையாது செய்து எங் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான கோரிக்கையாக உங்ககிட்ட நாங்கள் வந்து ரொம்ப பணிவாக இதை நாங்கள் சம்பந்திக்கிறோம் எங்கள் எங்களை கேட்கணும் இல்லையா நாங்கள் இந்த நாட்டுடைய வளர்ச்சி கருதி நீங்கள் எடுக்கின்ற எந்த முடிவுகளுக்கும் எதிரானவர்கள் கிடையாது இந்த நாட்டு வளர்ச்சிக்காக நீங்கள் உருவாக்குன்ற எல்லா திட்டங்களையும் நீங்கள் செயல்படுத்தும் போது அதனுடைய மிகப்பெரிய உறுதுணையாக நாங்கள் நிற்போம் அப்படின்றதுல எங்களுக்கு மாற்றுக் கருத்து இல்லை நாங்கள் எப்பொழுதும் உங்களோடு தான் இருக்கின்றோம் ஏன்னா இந்த ஆட்சி இந்த அரசியல் இதெல்லாம் எங்களுக்கு மிகவும் விருப்பமானது ஒரு ஜனநாயகத்தையும் சமூக நீதியும் நேசிக்கின்ற என் போன்றவர்கள் உங்களுடைய ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒரு வாக்காளர்களாகவும் ஒரு ஒரு துணை கட்சிகளிலிருந்து இணைந்து வேலை செய்து இதை வெற்றி பெற வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கலப்பு வேலை திட்ட சிந்தனையாளர்களாகவும் நாங்கள் தான் இருக்கிறோம் தொடர்ந்து நாங்கள் இப்பொழுதும் இருப்போம் ஏன்னா ஒரு திராவிட இயக்கம் என்பது சமூக நீதியை பற்றி பேசுகின்ற அமைப்பு என்பது ஒரு ஜனநாயக சக்தியை உருவாக்குகின்ற ஒரு அமைப்பு என்பதை எங்களுக்கு மாற்றுக்கிறது இல்லை ஆனால் ஜனநாயக சிந்தனை கொண்டவர்கள் எப்பொழுதும் வந்து அந்த ஜனநாயகத்தை மதிக்கின்ற மக்களுடைய ஜனநாயக உணர்வுகளையும் மதிக்கணும் அந்த ஆனால் நம்ம ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள் அதை போது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் ஒரு ஒரு என்ன என்ன ஒரு மன உளைச்சலும் ஏற்படுத்துது ஏன்னா எங்கக்கிட்ட எந்த கேள்வியோடு அவங்க கேட்க மாட்டாங்க நேரடியாக மண்ணல்றாங்க அழுகிறாங்க ஏன் அவங்க மண் அள்ளக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது முதல்ல ஒரு பொதுவான கேள்வியாகவும் அது இருக்குது அதுக்கப்புறம் தனிப்பட்ட கேள்வியாகவும் இருக்குது பொதுவான கேள்வி என்னென்னக்கா வெறும் இந்த ஏரி மட்டும் அல்லாது இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அதுவும் பொன்னு தொகுதி சுற்றி இருக்கின்ற முக்கியமான ஏரிகளையும் இவர்கள் கை வைத்திருக்காங்க கோலூர் கடப்பாக்கம் பூவாமி ஆரணி ஆமூர் கீழ்மேணி பண்பாக்கம் மெதூர் தடப்பெரும்பாக்கம் திண்ணிகி அப்படின்னு இந்த வரிசை நின்றுனே போகுது அப்போ இதை கவனிக்கும்போது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா இது இவங்க தொடர்ந்து ஏரிகளிலே அவங்க கை வைக்கிற போது ஏரிகளில் தொடர்ந்து கை வைக்கும் போது இது விவசாயத்திற்கு எதிரான ஒரு மறைமுகம் வேலை திட்டமாக இருக்குதோ இல்லை அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்களா இது தெரிஞ்சு தெரியாமல் செய்கிறாங்களா என்ற ஒரு அச்சம் எங்களுக்கு உருவாகுது ஏன்னா ஏரி என்பது விவசாயத்தினுடைய தேவைக்காக இருக்குது நீங்கள் நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு இந்த அதிகாரிகள் எங்கக்கிட்ட சொன்னாங்கன்னாக்கா நாங்கள் அதை மறுக்கலை நீங்கள் எடுங்க ஆனால் நாட்டினுடைய வளர்ச்சி விவசாயத்தினுடைய பங்கும் இருக்குதா இல்லையா விவசாயத்தினுடைய வள வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சியாக ஆகாதா அப்போ நாட்டினுடைய வளர்ச்சி வளர்ச்சி என்பது சாலை போடுவதும் இப்போ பல்வேறு கட்டிடங்களை கட்டுவதும் அப்படின்னாக்கா அப்போ விவசாயத்துக்கான வளர்ச்சியை யார் பாதுகாக்கிறது ஏன்னா விவசாயத்தை பாதுகாக்கிறது இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் வந்து நீராதாரம் தான் இந்த நீராதாரம் வந்து என்பது நாம் இந்த தலைமுறையில் உருவாக்குறது இல்லை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நம் தலைமுறைகள் நாம் சொல்றேன் நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா நம்ம வந்து உலகம் முழுவதும் நம்மளை நம்ம நெஞ்சு நிமித்த நம்ம சொல்கிறோம் இல்லை தமிழர்கள் திராவிடர்கள் நம்ம சொல்கிறோம் இந்த திராவிடர்களுடைய தமிழர்களுடைய மிகப்பெரிய உணவு தொழிலுக்கான அறிவு சொத்து அது அந்த அறிவு சொத்தை இவர்கள் வந்து அது பற்றியான வரலாற்று வரலாற்றுக்கான தேவையும் உழவர்களுக்கான ஒரு ஒரு பசியாதாரத்திற்கான தேவைகளை பற்றி அடிப்படையாக கூட இவர் இந்த அதிகாரிகள் உணராமல் நேரடியாக என்ன பண்ணுறாங்கனாக்கா எங்களுக்கு மண்ணு தேவை என்னாங்க ஏரியை குடிமைப்போம் அப்படின்றது வந்து ஒரு அச்சத்தை உருவாக்குது இந்த ஏரி மட்டும் இல்லை தமிழகம் முழுவதும் இருக்கின்ற இந்தியா முழுதும் இருக்க எந்த ஏரிகளும் வந்து எந்த தேவைக்காக பயன்படும் நமக்கு மண் தேவைப்படுதுன்னா மண் பல்வேறு இடங்கள் இருக்குது அதை அவர்கள் வந்து தேர்வு செய்யலாம் அதை தேடி அவங்க செய்யலாம் ஆனால் ஏன் நேரடி ஏரிக்குள்ளே வராங்க அப்போ ஏரிகள் ஏரிகள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஒரு சமமான ஒரு தளம் அதில் இருக்குது அதனால் தான் வந்து நீர் உறிஞ்சப்படாமல் அது வந்து கோடைக்காலங்களும் கூட நீரை வந்து பாதுகாக்கின்ற ஒரு ஒரு இறுக்கமான ஒரு சமதளத்தை அது கட்டமைக்கப்பட்டிருக்கு ஏன்னா அது ஒரு செயற்கையானது இயற்கையானது அல்ல அப்போ செயற்கையான ஆனால் ஒரு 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 ஏரியில் இவங்க வந்து மண்ணல் என்ன பண்ணுறாங்கனாக்கா அவங்களோட தேவை கருதி அந்த புகழன் வச்சு அள்ளி எடுத்துகிட்டு போகும்போது என்ன பண்ணுறாங்க அவங்க சமதளத்தை வந்து உருக்குலைச்சிடுறாங்க சமத அந்த அதோடைய சமதளம் உருக்குலைச்சிட்டாலே நீர் வந்து தேங்கி நிற்பதற்கான ஒரு ஆதாரத்தை இழந்து பூமிக்குள் நீர் போயிடும் பூமிக்குள் நீர் போய் நீர்த்தேக்கம் இல்லாமல் போயிடுச்சுனாக்கா எங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் வருது ஏன்னா ஒரு நீராதாரம் இல்லாத இடங்களில் வெறும் வறண்ட பூமிகளில் இருக்கும்போது காற்று வந்து வெப்பமாக மாறுகிறது காற்று வெப்பமாக மாறும்பொழுது அந்த அந்த காற்றுடைய ஈரத்தன்மை உயிர்ந்து வாழ்கின்ற சிறு சிறு தாவரங்கள் வந்து செத்து போகுது அந்த தாவரங்கள் செத்து போச்சுன்னா ஒரு வறண்ட ஒரு மஞ்சள் பிரதேசமாக ஒரு நிலம் அது மாறிடும் சிறு சிறு பயிர்கள் அழிவதன் மூலமாக அங்கே இருக்கிற சிறு உயிர்கள் அழிஞ்சிருது சிறு உயிர்கள்